ஓம் சாய்ராம். நமது சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இதுவரை நீ கண்ட தேடல் எத்தனை என்று யோசித்துப்பார். அந்த தேடலில் நீ கண்ட விஷயங்கள், பாடங்கள், உனக்கு உணர்த்திய பக்குவங்கள், அறிவுரைகள் இவையெல்லாம் எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கும். ஆனால் அந்த தேடலுக்கு நீ கொடுக்கும் உயிரோட்டமான பங்களிப்புகள் அவை உனக்கு 1000 பாடங்களை உணர்த்தியிருக்கலாம், 1000 வெற்றிகள் தோல்விகளை தந்திருக்கலாம். ஆனால் அதற்கு உன்னை எந்தளவிற்கு உயர்த்த வேண்டும் என்று யோசித்து உள்ளாயா? வாழ்க்கை என்ற தேடலில் எந்த அளவிற்கு நீ முன்னேறியுள்ளாய் என்பதை நான் உணர்த்துகின்றேன். உண்மையான மனம் கொண்ட அன்பு நிறைந்த மனிதர்கள் உன்னை சுற்றி உன் தேடலில் இருந்தவர்களுக்கு நீ உதவிய மற்ற மனிதர்களின் தேடல்கள் என எத்தனை உள்ளங்களை சம்பாதித்து வைத்துள்ளாய் என்று கேட்கின்றேன். நீ முன்னேறினால் உன்னுடைய மனிதர்களையும் முன்னேற வழி புரிந்துள்ளாயா? உனக்கான வெளிச்சத்தை சிறு உதவியாய் செய்தவர்களுக்கு, உன் தேடலில் பங்கு வகித்தவர்களுக்கு துணையாய் இருந்துள்ளாயா என்று பார். அப்படி நீ இருந்தால் வாழ்க்கையில் நீ நிம்மதி, அன்பு என இரண்டும் தான் இப்போதைய காலத்தின் அத்தியாவசிய தேவை. இவற்றை செய்தவர்கள் என்னவென்று உணர்ந்திருப்பார்கள். இவற்றை செய்ய மனம் தன்னலமற்ற உதவி செய்ய ஆசையும் புத்தி என்னும் இடத்தில் நல்லது எது கெட்டது எது என்று நுண்ணறிவும் இருந்தால் நிறைய பேர் தேடும் பொக்கிஷங்கள் கிடைக்கும். உன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் கொடுக்கச் சொல்லவில்லை. உன் நிலையும் கஷ்டப்பட்டவர்களின் நிலைமையும் உனக்கு தெரியும். அதைத்தான் உனக்கு செய்த உதவி மற்றவர்களுக்கும் அந்த நிலையில் நீ செய்யவென்று சொல்கிறேன். உன் வாழ்க்கைக்கு ஒரு யோசனை சொல்கின்றேன் கேள். மற்றவர்களிடம் பேசும்போது, அவர்களுக்காக முடிவு எடுக்கும்போது உன் மனதில் நீ அந்த நிலையில் இருந்தால் அதை எதிர்கொள்ளும் போது என்ன நடக்கும் என்று சிந்தித்து முடிவெடு. உனக்காக யோசிக்க வேண்டும் என்றால் மனதின் சாயலில் உன் புத்தியுடன் ஒப்பிட்டுப் பார். ஏன் சொல்கின்றேன் என்றால், மற்றவர்களின் விஷயத்தில் ஆராயும் உன் மனம் உன்னிடத்தில் என வரும்போது உன் ஆசை மட்டும்தான் பார்க்கும்.
நீ விரும்பி ஆசைப்படும் விஷயம் உனக்கு நல்லது கெட்டது என இருமுகம் கொண்டிருக்கும். ஆனால் நல்லது ஒரு முகம்தான் உள்ளது. உள்ளது மட்டுமே அது உனக்கு புத்தியால் மட்டும் உணர்த்த முடியும். அதனால் தான் இது உனக்கு கூறுகிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து காப்பேன். உன் வாழ்வில் நிகழ்பவை நிகழ்ந்தவை இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். முழுமையான பரிபூரணமாக சரணம் அடைந்துள்ளாய். என்னிடம் நீ உன் வலுவை செலுத்திவிட்டு உன் கடமைகளில் கவனம் செய். கனவிலும் கூட நினைத்து பார்க்காத வாழ்வை நான் தருவேன். இன்றைய நிலை கண்டு கவலைப்படாதே. உன்னுடன் நான் இருக்கின்றேன். உன் கரம் இறுகப் பற்றி உள்ளேன். நீ என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். என்னுடன் நீ பேசும்போது உன் மனவலிகள் குறைவதை நீயே உணர்வாய். உன் நிழலில் பிரியாத நிழலாய் நான் இருப்பேன் தங்கமே.